ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் வெற்றியின் ஐந்து அழகான அம்சங்கள் என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். வெற்றி என்பது ஒருவரின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தையும் அதிகரிப்பதை குறிக்கிறது. பெரும்பாலும் நாம் நமக்காக விலை உயர்ந்த கார் அல்லது விலை உயர்ந்த ஆடைகளை வாங்குவோம். இதனால் பிறரின் முன் வரும்போது பெருமைப்படுவோம். சில நேரங்களில் இந்த பெருமை அகங்காரத்தினுடைய எதிர்மறையான சாயலையும் எடுத்துக்கொள்கிறது. இன்று பெரும்பாலான மக்கள் சொத்துக்களை வைத்து வெற்றியை வரையறுக்கிறார்கள். பெரிய வீடுகளை வைத்திருப்பது, விலை உயர்ந்த நகைகளை அணிவது போன்றவற்றை வெற்றி என்று நினைக்கிறார்கள். ஆனால் நாம் எங்கே போகிறோம் என்று எப்போதாவது தனக்குள் சென்று பார்த்து தன்னிடம் தான் பேசியிருக்கிறோமா? இவை அனைத்தும் முக்கியமற்றவை அல்ல. ஆனால் இந்த வசதிகள் நமது வாழ்க்கையை நிர்ணயம் செய்வதற்கான நேரம் இதுவல்ல. நீங்கள் விரும்பினால் விலை உயர்ந்த கைபேசியை வாங்குங்கள். ஆனால் மக்களிடம் காட்டி பெருமைப்பட வேண்டாம். ஏனென்றால் அது வெற்றி அல்ல. அலுவலகத்திற்கு சிறந்த இடம் வேண்டும் என்கிற கனவை நிறைவேற்றுங்கள். ஆனால் அதை அடைந்த பிறகு இது போதாது, எனக்கு இன்னும் வேண்டும் என்று சொல்லாதீர்கள். அங்குதான் நீங்கள் தவறாக போகிறீர்கள். திருப்தி இல்லாமல் வெற்றி முழுமையடையாது என்பதை உணருங்கள். கனவை அடைவதற்கு முன்பும் கூட அந்த அதிருப்தி அங்கே இருந்தது. இந்த கனவுகளுக்காக வாழ்நாள் முழுவதும் உழைத்து உங்கள் கனவை அடைந்த பிறகும் கூட திருப்தி இல்லை என்றால் அந்த உழைப்பின் பயன்தான் என்ன? எனவே பயணத்தில் வெற்றியை அனுபவம் செய்யுங்கள். நீங்கள் சந்திக்கும் நல்ல மனிதர்களோடு ஆனந்தமாக இருங்கள். அழகான விஷயங்களையும் வாழ்க்கையின் வெவ்வேறு காட்சிகளையும் அனுபவம் செய்யுங்கள். இயற்கையையும் ரசியுங்கள். இறைவனின் துணையை அனுபவம் செய்யுங்கள். நீங்கள் நீங்களாகவே இருப்பதை அனுபவம் செய்யுங்கள். எப்போதுமே மகிழ்ச்சியாக இருங்கள். மக்களுடன் அழகான உறவுகளில் வாழ்வதுதான் வெற்றியின் முக்கியமான விளக்கம் ஆகும். உறவு வாழ்க்கையின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று. இது மக்களுடனோ இறைவனுடனோ உள்ள உறவாக இருக்கலாம். நிச்சயமாக இறைவனுடனான உறவு நிலையானது ஆகும். நம் எல்லா பிறப்புகளிலும் நம்முடன் இருப்பது. ஆனால் ஒவ்வொரு பிறப்பிலும் மக்களுடனான உறவுகள் மாறுகின்றன.
ஆனால் உறவுகள் முக்கியமானவை, மேலும் மகத்தான அர்த்தத்தை கொண்டுள்ளவை. எனவே வெற்றி என்பது உங்கள் வாழ்க்கையின் இறுதியில் எல்லோரையும் மகிழ்வித்து அனைவரிடமிருந்தும் மகிழ்ச்சியை பெற்று நீங்கள் ஒரு அழகான வாழ்க்கையை நடத்தியுள்ளீர்கள் என்று தனக்குள் நீங்கள் உணர்ந்து சொல்வதாகும். மேலும் வெற்றி என்பது உங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் கடவுளுக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை அளித்து நீங்கள் அடையும் அனைத்திற்கும் நன்றி தெரிவிப்பது ஆகும். ஓம் சாந்தி.